Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் சூப்பரான ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க கிச்சனுக்கு. கடாய் அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் கடுகு உளுந்து இதை போட்டலாம். இது நல்லா பொரியட்டும்.
அரை ஸ்பூன் சீரகம் இதையும் போட்டலாம். ஒரு 5 பூண்டு தோல் உரித்து நச்சு வச்சுக்கிறேன், இதையும் போட்டலாம். 2 மினிமம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டலாம்.
வெங்காயம் பூண்டு எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். எண்ணெயில் வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. 150 கிராம் தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், இதையும் போட்டுடலாம். இந்த குழம்புக்கு தேவையான 3/4 ஸ்பூன் உப்பு. இப்போ தக்காளியோடையே உப்பு போடுறதுனால தக்காளியும் நல்லா குழைய வேகும். இப்போ இதை கிண்டி விட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் முட்டை வேக வைக்க தண்ணி ஊற்றி காடை முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். காடை முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஆறினோன்னே தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம்.
வேக வச்ச காடை முட்டையை தோல் உரித்து வச்சுருக்கிறேன், இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
தக்காளி வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கிருச்சு. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் இதுவும் போட்டலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் போட்டலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதையும் போட்டலாம். இப்போ இது எல்லாமே 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நம்ம தக்காளி வதக்கும் போதே உப்பு போட்டாச்சு, பத்தலைன்னா பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். எண்ணெயிலேயே மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். நம்ம கிரேவி மாதிரி வைக்கிறதுனால நல்லா திக்காகவே இருக்கட்டும். இப்போது உப்பு உரப்பு கரெக்டாக தான் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. மூடி வச்சிடலாம். இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போ திறந்து பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வேக வச்சு தோல் உரித்த முட்டையை இந்த கிரேவியில் போட்டுடலாம்.
பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தூவிடலாம். இப்போ இது எல்லாம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ், வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை செஞ்சால் திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.